கருங்கல் அருகே கையில் பையுடன் தனியாக அலைந்து திரிந்த மூதாட்டி மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே ஆப்பிக்கோடு பகுதியில் இன்று காலை 80 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் கையில் பை ஒன்றை வைத்துக் கொண்டு அங்குமிங்குமாக சுற்றித் திரிந்தார். இதை கவனித்த அந்த பகுதி டீக்கடைக்காரர் மூதாட்டியிடம் விசாரித்த போது மூதாட்டிக்கு தனது பெயர் மற்றும் ஊரை சொல்லத் தெரியாமல் திணறினார். இதையடுத்து அவர் போலீசாருக்கு இதுகுறித்து தகவல் கொடுத்தார். உடனடியாக கருங்கல் போலீசார் அந்த இடத்திற்கு வந்து மூதாட்டியை மீட்டு விசாரணை நடத்தினர். அப்போது அந்த மூதாட்டி பரசேரி பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் மகன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் கூறினார். மேலும் மூதாட்டியால் மகனின் பெயரை கூற முடியவில்லை. சமீபத்தில் மகன் தன்னை விரட்டிவிட்டதால் இங்கு வந்ததாக கூறினார். மேலும் மூதாட்டி கழுத்தில் நகைகள் அணிந்திருந்தார். அந்த நகைகளை வாங்கி பார்த்தபோது அது அனைத்தும் கவரிங் நகை என தெரிய வந்தது. மேலும் பையிலும் பணம் எதுவும் இல்லை. இதனால் பரசேரியிலிருந்து கருங்கல் வரை நடைபயணமாக வந்துள்ளது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் கருங்கல் அருகே உள்ள கம்பளார் பகுதியில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் மூதாட்டியை சேர்த்தனர்.